ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்குறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம அம்மா வீட்டுக்கு வந்திருக்கோங்க. அந்த நம்ம அம்மாவோட வீட்டில் இருக்கிற அந்த பூச்செடி வீடியோ, செடிகளோட வீடியோ தாங்க பாருங்கள். இது கனகாமர செடிங்க. இது லெமன் லெமன் செடி. ஆனால் காய்க்கவே இல்லைங்க. நம்ம வீட்டில் மாதிரியே எங்கேயும் காய்க்கலை. செடி நல்லா பெருசாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா பொன்னாங்கண்ணி தொட்டியில் வச்சுருக்காங்க. அம்மா தொட்டியில் வச்சுருக்காங்க. ஓரளவுக்கு பரவாயில்லாமல் இருக்குது. கூட பக்கத்தில் துளசி செடி இருக்குது. இது பார்த்திங்கன்னா அரளிப்பூ செடி. இது கருந்துளசி, கிருஷ்ண துளசி. இது கனகாமர செடி தாங்க தொட்டியில் இருக்குது. பாருங்க, கனகாமர பூ செடியெல்லாம் ஒரு மாதிரி சுருட்டை இருந்திருக்கு போல். பாருங்கள், மிளகா பூ மிளகா செடியெல்லாம் நல்லா சுருட்டையாக இருக்குது.
மிளகா செடிலாம் சுருட்டை பாஞ்சு போய் கிடக்கு. மிளகா செடிலாம் சுருட்டை பாஞ்சு போய் கிடக்கு.
நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா மிளகா பழம் பாருங்கள், ஒரு செடியில் நல்லா பழுத்து இருந்துச்சு. ஜாதி பூச்செடி வச்சோங்க. ஜாதி பூச்செடி இன்றைக்கி தான் நட்டு வச்சோம். குச்சி அடிச்சு.
ம்
துளசி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது.
வாங்கி வைக்கணும்.
இது பார்த்தீங்கன்னா பச்சலை, சீர் பச்சலைன்னு சொல்லுவாங்க. அந்த பச்சலை செடிங்க.
ம் இன்னும் நடலை, இன்னும் நடலை.
இது தொட்டி, பழைய காலத்து தொட்டி. தண்ணி காய வைக்கிற அடுப்புல அம்மா வச்சுருக்காங்க. இது துளசி செடி தான், கிருஷ்ண துளசி. கிருஷ்ண துளசி செடியும் பெருசாக இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா செம்பருத்திங்க. செம்பருத்தி பார்த்தீங்கன்னா நல்லா கொழு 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 கொழுன்னு இருக்குது. பார்க்குறதுக்கு நிறைய பூ இருக்குது செம்பருத்தியில். நாட்டு செம்பருத்தி போல். பாருங்க, செம்பருத்தி பெரிய செடிங்க.
அடுத்து பார்த்திங்கன்னா அரளி, செவ்வரளி. இது ஒரு பிங்க்கு, லைட்டு பிங்க்கு கலரில் இருக்குது. பச்சை மிளகா செடிங்க பாருங்கள் எவ்வளோ காய் இருக்குன்னு. ஓகே மக்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மக்களே. Thank you.